Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருந்தாலும் இப்பவே நிறைய திருப்பங்கள்ங்க. முக்கியமா தேமுதிகவை கூட்டணிக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க காங்கிரஸ். பின்னணியில ஸ்டாலின் போட்டு கொடுத்த அந்த சீக்ரெட் ஸ்கெட்சும் இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதே நேரத்துல ராமதாஸ் வழியில அவருடைய பாணியை கடைபிடிக்க தொடங்கிட்டாங்களோ Premalatha vijaykanth அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கொண்டிருக்குங்க. இவை எல்லாமே எடப்பாடி அவருக்கு அதிர்ச்சியோ அதிர்ச்சியாக மாறி இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு தேமுதிகவை சுற்றி? இன்னொரு பக்கம் அப்பா மகனுக்கு இடையிலான அந்த தொடரும் யுத்தம். அதுல ரெண்டு தரப்பும் Ramadoss Anbumani மாறி மாறி கட்டம் கட்ட துடிச்சிட்டு இருக்காங்க. கட்சியை விட்டு நீக்க துடிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஆக போகிறது பாமக அப்படின்னு கூடுதல் பரபரப்பு, கூடுதல் பயத்திலையும் இருக்காங்க பாமகவுடைய தொண்டர்கள். லேட்டஸ்டாக சில கூடுதல் தகவல்கள். இதன் தொடர்ச்சியாகவே Mkstalin கிட்ட கோரிக்கை வைத்த மு.க. Alagiri. இந்த பரபரப்பு பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே க இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பிரேமலதாவின் புது கேம், கை கொடுக்கும் காங்கிரஸ், ஸ்டாலினின் சீக்ரெட் சப்போர்ட், எடப்பாடிக்கு ஷாக். ஒரு முறை கொள்கை எதிரிகள், அரசியல் எதிரிகள் அவருடைய தலையை சீவிட்டு வரணும் அப்படின்னு ஒரு விஷயத்துல விவாதத்துல அவருடைய தலைக்கு விழ வைக்கிறாங்க. யார் சீவிட்டு வந்தாலும் உங்களுக்கு பரிசு அப்படின்னு. இது அந்த நேரத்துல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினது. உடன்பிறப்புகள் எல்லாமே கூடுதல் கொந்தளிப்போடு இருந்தாங்க. ஆனா அவரோ ரொம்ப கூலா, என் தலையை நான் சீவியே ரொம்ப வருஷம் ஆச்சுங்க அப்படின்னு சிம்பிளா முடிச்சுக்கிட்டாரு. அதாவது அவருடைய தலையில முடி இல்லை, அதை தான் அப்படி குறிப்பிட்டிருக்காரு. இப்படி தாங்க எவ்வளவு சீரியஸான விஷயத்தையும் தன்னுடைய வேடிக்கையான பதில்களால அதை ரொம்ப இயல்பாக்கிட்டு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பாரு. அவருக்குத்தான் இன்றைக்கு பிறந்த நாள் ஜூன் 3ஆம் தேதி அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் மறைந்த திரு கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் குறித்து ஆகா ஓஹோன்னு அவருடைய பேச்சு, அவருடைய எழுத்துக்கள், அவர் குறித்து பல்வேறு பதிவுகளையும் சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அவர் குறித்த நினைவுகளையும் பகிர்ந்தபடி இருக்காங்க. அதுலதான் ஒரு படி மேல போய் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அவர் ஆற்றிய பங்கு அளவில்லாததுங்க. கேப்டனுடனான அவருடைய அன்பும் நட்பும் ரொம்ப ஆழமானது. எங்களுடைய திருமணத்தை அவர் தாங்க நடத்தி வச்சாரு, மறக்கவே முடியாத நினைவுகள் அப்படின்னு ரொம்ப உருக்கமாக கலைஞர் மு. கருணாநிதி அவர்களுடைய 102வது பிறந்த நாளுக்கு பதிவிட்டிருக்காங்க தேமுதிகவுடைய பொதுச் செயலாளரான திருமதி Premalatha vijaykanth. இதுதான் பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு, அதிமுகவுக்கும் அதிர்ச்சியும் கொடுத்திருக்குங்க. ஏன்னா ஒரு பக்கம் அதிமுகவோடு பேச்சுவார்த்தை அப்படிங்கிறாங்க, அதிமுக கூட்டணியில் தான் தேமுதிக இருக்கிறது அப்படின்னு அதிமுகவினர் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இப்படி திமுக தலைவராக ஆக ஓஹோன்னு புகழ்ந்தா டவுட் வராமலா இருக்கும். இந்த ஆச்சரியத்திற்கு காரணம் இல்லாமலும் இல்லைங்க. ஏன்னா முன்பு திமுக தரப்புல மதுரை பொதுக்குழு கூட்டத்துல 2 நாளைக்கு முன்னாடி கேப்டன் திரு விஜயகாந்த் அவருடைய மறைவுக்கு இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. உடனே Premalatha vijaykanth கேப்டனுடைய மறைவுக்கு அரசு மரியாதை கொடுத்தாங்க முதலமைச்சர் திரு Mkstalin அப்படின்னு நன்றியெல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு உருக்கமான பதிவும் போட்டிருக்காங்க. இதுதான் அதிமுக தரப்புக்கு கூடுதல் ஷாக்கை கொடுத்திருக்கு. இந்த ஷாக்கை அதிர்ச்சி அதிகரிக்கிற மாதிரி தான் இன்னொரு பக்கம் நீங்க எங்களுடைய கூட்டணிக்கு வந்துருங்க, இந்தியா கூட்டணிக்கு வந்துருங்க அப்படின்னு அழைப்பு கொடுத்திருக்காரு. தேமுதிகவுக்கு அழைப்பு கொடுத்திருக்காரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவரான திரு செல்வ பெருந்தகை. என்னதான் நடந்துட்டு இருக்கு தேமுதிகவை சுற்றி அவங்களுடைய வட்டாரங்கள்ல விசாரிச்சோம். ஒண்ணு, ராஜ்யசபா ஒரு சீட்டு தரேன் அப்படின்னு அதிமுக உறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனா சொன்னதை செய்யவில்லை. கொஞ்ச மாதங்களுக்கு முன்னாடி நாங்க எங்கெங்க ஒப்பந்தம் போட்டோம் அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா பேசினாரு. அவருடைய அந்த டோன் வந்து சரியில்லை அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. அதுக்கப்புறம் அவர் எதிர்பார்த்த கூட்டணி எதுவும் அமையல. உடனே பாஜக கூட்டணியை உறுதிப்படுத்தினாரு. பாஜகவுடைய எதிர்பார்ப்பு ஒரு வலிமையான கூட்டணி அமைக்கணும் அப்படின்ன உடனே தேமுதிகவுடைய தேவை அவங்களுக்கு வந்தது. இது தேமுதிக தரப்பை ரொம்பவே உஷ்ணப்படுத்தியது. இந்த நிலையில தான் தேமுதிகவுக்கு சொன்னது போல ஒரு ராஜ்யசபா சீட் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகளை பதிவு செஞ்சாங்க. அது கடமை அப்படின்னு சொன்னாங்க Premalatha vijaykanth. இதை ஒட்டி அதிமுக டீமோடவும் பேசினாங்க. இதுல முக்கியமா தேமுதிகவுடைய பொருளாளரான திரு சுதீஷ் அவரும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. சில விஷயங்கள் பேசப்பட்டது. சொன்னது போல ஒரு மாநிலங்களவை எம்பி பதவியை ஒதுக்கணும் அதிமுக, உங்களுக்கு வர 2ல 1 கொடுக்கணும் அப்படின்னு சுதீஷ் அவருடைய தரப்புல முன்வைக்கப்பட்டது. கரெக்டு தாங்க, ஆனா நாங்க எப்ப கொடுக்குறோன்னு சொல்லலையே அப்படின்னு பதில் கொடுக்கப்பட்டது எடப்பாடி அவர்களுடைய தரப்புல. இல்லைங்க, கொடுக்குறோன்னு சொன்னாலே இப்ப காலியாகிற இடத்துலயே கொடுத்தாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சுதீஷ் அவரும் முன் வச்சிருந்தாரு. அதற்கு எடப்பாடியோ, மக்களவை தேர்தலில் நம்ம கூட்டணி வச்சிருந்தோம், அப்ப ஒரு 4-5 எம்பிக்கள் பெற்றிருந்தாலாவது அதிமுக வெற்றி அடைஞ்சிருந்தாலாவது உங்களுக்கு இந்த முறையே ஒதுக்கி இருக்கலாம். ஆனா அதிமுகவை எதையுமே வெற்றி பெறல. இந்த நிலையில எம்பிக்கள் பிரதிநிதித்துவம் அதிமுகவுக்கு இருந்தாதான் எந்த அளவுக்கு இருக்கோ அதுதான் அதிமுகவுக்கு பலமானதா இருக்கும். அடுத்த ஆண்டு நாங்க நிச்சயமா ஒதுக்குறோம் 2026 அப்படின்னும் உறுதி கொடுத்திருந்தாரு எடப்பாடி. இந்த தகவல்கள் அப்படியே Premalatha vijaykanth அவங்களுக்கும் பகிரப்பட்டது. அவங்களுக்கு இதுல பெரிய விருப்பம் இல்லை, பெரிய ஷாக்கா மாறினது. அதே நேரத்துல இங்க திமுக சைட்ல 2 அஜெண்டா இருக்கு. முதலமைச்சர் திரு Mkstalin தங்களுடைய கூட்டணி வலிமையானதாக இருக்கணும், இன்னொரு பக்கம் பலம் இழந்த பலவீனமான கூட்டணியாகத்தான் அதிமுக இருக்கணும். புதிதாக எந்த கட்சியும் அதிமுக பாஜக கூட்டணியில இணையக்கூடாது. தேவைன்னா அவங்க மூன்றாவது கூட்டணியை அமைச்சுக்கலாம், மக்கள் நல கூட்டணி போல. இதுதான் திமுகவை மறுபடியும் அரியணையில ஏற்றும் அப்படிங்கிறது Mkstalin அவருடைய கணக்கா இருந்தது. அதற்கேற்பதான் காய்கள் நகர்த்தப்பட பொதுக்குழு கூட்டத்துல தீர்மானத்தையும் இயற்றியது திமுக. இன்னொரு பக்கம் இப்ப காங்கிரசுடைய தலைவர் தேமுதிகவை கூட்டணிக்கும் அழைச்சிருக்காரு. சரி, தேமுதிகவுக்கு என்ன லாபம் அப்படின்னா, அவங்களுடைய நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் மூலமாக வரக்கூடிய தகவல்கள் படி இப்போதைய நிலைமையில அதிமுக பாஜக கூட்டணி கொஞ்சம் ஃபைட் பண்ணாலும் இன்று வரையிலும் திமுக கூட்டணி தான் வலுவா இருக்கு. அவங்க மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த கூட்டணியில இணையறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய தொகுதிகள்ல வெற்றி நிச்சயம். சட்டமன்றத்துக்கு நம்முடைய எம்எல்ஏக்கள் போவாங்க. அதே நேரத்துல அதிமுகவோடு நம்ம கூட்டணி சவாரி செய்தும் வெற்றி பெற முடியல மக்களவை தேர்தல்ல. மேலும் நமக்கான முக்கியத்துவத்தையும் பெருசா எடப்பாடி அவர்கள் கொடுக்காம இருக்காரு. மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு கூட நமக்கு கொடுக்கறதா இல்ல. சோ அவரை தேடிய நாம ஏன் பயணிக்கணும் அப்படிங்கிற குரல்களும் தேமுதிக உள்ளேயும் வந்த வண்ணம் இருக்குங்க. இதற்கடுத்து இப்பவே கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டிய தேவை அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இருக்கு. அதே நேரத்துல திமுக பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வலிமையான கூட்டணியோடவும் இருக்காங்க. ஆனா தேமுதிக பொறுத்த வரைக்கும் இப்பவே கூட்டணியை உறுதிப்படுத்தினா அவங்களால நிறைய தொகுதிகளை டிமாண்ட் பண்ணி வாங்க முடியாது. கூட்டணிக்கு வரோமா இல்லையா அப்படின்னு ரெண்டு பக்கமும் ஒரு போக்கு காட்டிக்கிட்டே இருந்தாதான், ரெண்டு தரப்புலும் ஒரு நெருக்கமான உறவை பேணியபடி இருந்தாதான் தேர்தல் நெருங்குற நேரத்துல அவங்களுடைய டிமாண்டை அதிகரிச்சுக்க முடியும். முன்னொரு காலத்துல இல்ல கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி வர இந்த ஃபார்முலாவை தான் பாமக கடைபிடிச்சது. அதனுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு ராமதாசுடைய ஃபார்முலா தான். அதையே தான் இப்ப பிரேமலதா விஜயகாந்தும் அவங்களும் ஃபாலோ பண்றாங்க. அதனாலதான் ஜனவரி 9ஆம் தேதி எங்களுடைய மாநாடு நடக்கும், அதுக்கப்புறம் நாங்க வந்து கூட்டணி பற்றி பேசுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேம் இன்னும் கொஞ்ச காலத்துக்கு இப்படிதான் போகும். அதிக தேவை இருக்கக்கூடிய அதிமுகவும் பாஜகவும் தான் இறங்கி வர வேண்டிய சூழல் இருக்கு. அதே நேரத்துல திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் புதிதாக ஒரு கட்சி கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்தா அவங்களுக்கு தொகுதிகள் கூடுதலா கொடுக்கணும், கொஞ்சம் சுமைதான். ஆனாலும் காங்கிரஸ் அகில இந்திய அரசியல் கணக்கோடு கூடுதலாக கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணிக்கு சில கட்சிகள் வரத விரும்புறாங்க. அப்ப காங்கிரஸ்க்கு ஒதுக்கக்கூடிய தொகுதிகள்ல இருந்து கூட தேமுதிகவுக்கு தொகுதிகளை கொடுக்கலாம். ஸோ இப்படி பல்வேறு கணக்குகளும் ஓடிக்கொண்டிருக்கு. இப்போதைக்கு யாருக்கு லாபம் இருக்கோ இல்லையோ, எடப்பாடி அவர்களுடைய தரப்புக்கு கூடுதல் அதிர்ச்சின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். எல்லா வட்டாரங்கள்ல இருந்தும் கிடைக்கக்கூடிய தகவல்களை ஒட்டி. இறுதி யுத்தத்தில் பாமக கட்டம் கட்ட துடிக்கும் Anbumani, சம்பவம் செய்ய காத்திருக்கும் Ramadoss, அப்பா மகன் யுத்தம் இப்ப எந்த நிலையில இருக்கு? பாமக வட்டாரங்கள்ல விசாரிச்சாங்க. ஏன்னா அடுத்த வியாழக்கிழமை வரப்போகுது, என்ன வெடி வெடிக்க போகுதோ அப்படின்னு பரபரப்போடு கொஞ்சம் கூடுதல் பயத்தோடவும் இருக்காங்க பாமக நிர்வாகிகள், தொண்டர்கள். சரி, பாமகவுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் திரு Ramadoss அவரை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த ஆக்ஷன்கள்ல இறங்குறாரு. முக்கியமாக ஆகஸ்ட் 10ஆம் தேதி பூம்புகார்ல வன்னியர் சங்கத்துடைய மகளிர் பெருவிழா நடக்க போகுது. லட்சக்கணக்கானோரை திரட்டி பிரம்மாண்டம் காட்டணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காரு.
திரு பூத்தா அருள்மொழி அவர்கள், அவர்தான் மாநாட்டு குழு தலைவர் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. இதற்கடுத்து வன்னியர் சமூகத்துக்கான 10.5% உள் இடஒதுக்கீடு, இதற்காக தமிழ்நாடு முழுக்க முதற்கட்டமாக வட மாவட்டங்கள் முழுக்க பயணம் செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காரு. கிராமம் கிராமமாக மறுபடியும் பயணித்தால் அது தன்னுடைய பலத்தை உணர்த்துவதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதற்கு பதிலடியாக திரு Anbumani ramadoss தலைவர், இல்லைன்னா இவருடைய மொழியில செயல் தலைவர், அவங்க சைட்ல தமிழ்நாடு முழுக்க 2026 தேர்தலை ஒட்டி நடைப்பயணம் போகவும் திட்டமிட்டிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக 108 மாவட்ட செயலாளர்கள்ல கிட்டத்தட்ட 103 மாவட்ட செயலாளர்கள் அன்புமணி அவர்கள் பக்கம் இருக்காங்க. பொதுக்குழு கூடி தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர், பெரும்பான்மை பலம் இருக்கு. சோ நாம தான் பாமகன்னு நிரூபிக்க போட்டி போட்டு கொண்டிருக்கிற மருத்துவர் Ramadoss ஐயாவை கட்சியிலிருந்து நீக்கிடலாம், அவர் உள்ளிட்ட 8 பேரை நீக்கிடலாம் அப்படின்னும் சில ஆலோசனைகள் போய்கிட்டு இருக்கு அன்புமணி தரப்புல. இது Ramadoss அவர்களுடைய தரப்பை உஷ்ணப்படுத்தியிருக்கு. கூடுதலாக உடனடியாக இவங்களும் சிலரை நீக்கலாம் அப்படின்னும் திட்டமிட்டு இருக்காங்க. இதற்கிடையில குடும்பத்தினரும் சீனியர் தலைவர்களும் சமாதான முயற்சியிலையும் ஈடுபட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா திரு GK மணி அவரால் தான் அவருடைய தலைவர் பதவி மாற்றப்பட்டது. அப்புறம் அவருடைய மகன் திரு தமிழ்குமரன் அவருடைய பொறுப்பும் பறிக்கப்பட்டது. இந்த கோபத்துலதான் சில உள்ளடி வேலைகள் செய்து விட்டார் அப்படின்லாம் அவருக்கு எதிராக சிலர் பாய, குறிப்பா அன்புமணி அவர்களுடைய டீம்ல சிலர் பாய, 45 ஆண்டு காலத்துக்கும் மேலாக உழைத்த நம்முடைய பாமக நம்ம கட்சி சிதறி போக நான் நினைப்பனா, இப்படி சொல்றீங்களே அப்படின்னு ரொம்ப உருக்கமாக பதிலடி கொடுத்தவர் மருத்துவர் ஐயாவும் அன்புமணி அவரும் சேரணும், சமாதானம் ஆகணும், இதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. இப்ப வர அன்புமணி ராமதாஸ்ட பேசிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு இவை எல்லாவற்றுக்கும் முற்றுப்புள்ளி வச்சாரு. அதோட பெரியவருக்கு உடனுக்குடன் பதிலடி கொடுக்க வேணாம், ஆக்ரோஷமா எதையும் தெரிவிக்க வேணாம் அப்படின்னு அவர் உள்ளிட்ட சில சீனியர்கள் ஆலோசனையும் கொடுத்திருக்காங்க. அதன் பலனாகத்தான் எங்களுடைய குலசாமி ஐயா மருத்துவர் தான் அப்படின்னு மறுபடியும் அதை பதிவு செஞ்சாரு அன்புமணி. ஆனாலும் விடாப்பிடியாக இருக்காரு Ramadoss. அதே நேரத்துல Ramadoss யார பலமா நம்புறாரோ அந்த பலத்தையே பலவீனமாக்கணும் அப்படின்னு அந்த வேலைகள்லயும் சத்தம் இல்லாம ஈடுபட்டு இருக்காங்க அன்புமணி டீம். முதற்கட்டமாக தான் திரு முகுந்தன் அவரையே தங்களுடைய வழிக்கு கொண்டு வந்தாங்க. அவருமே நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு ஓப்பனா தெரிவிச்சாரு. அந்த கடிதத்திலும் தலைவர் திரு அன்புமணி அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு, செயல் தலைவர்னு இல்ல. அடுத்து முகுந்தன் கிட்ட சட்டமன்ற தேர்தலில் எம்எல்ஏ சீட் தரோம், அதன் தொடர்ச்சியாக தேர்தல் அரசியல தீவிரமா நடை போடலாம், இங்க எங்க பக்கம் நிக்கிறது தான் சரி அப்படின்னும் சில விஷயங்கள் டீல் பேசியிருக்காங்க. முகுந்தன் தரப்பை பொறுத்த வரைக்கும், குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கட்சி உடையக்கூடாது, கட்சிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதால சில விஷயங்களை அவங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. இப்படி இந்த எதிர்ப்புகள்லாம் சரி கட்டுறாங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட மருத்துவர் ராமதாஸ், மாவட்ட செயலாளர்கள் பலம் வேணா அவங்க பக்கம் இருக்கலாம், ஆனா ஓட்டு யாருக்கு விழும், ராமதாஸ் அவர்களுடைய முகத்துக்கு தான் விழும். அந்த அளவுக்கு நங்கூரம் பாய்ச்சது போல இனத்துக்காகவும் இந்த மக்களுக்காகவும் 45 ஆண்டுகளுக்கு மேலாக போராடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம பாமகவுடைய விதிப்படியே நிறுவன தலைவருக்கு தான் அதிகாரம் இருக்கு, அவருடைய வழிகாட்டுதலின் படிதான் பொதுக்குழு கூட்டத்தையும் கூட்டணும். சோ இந்த விதியை Anbumani ramadoss தன்னிச்சையா மீறிட முடியாது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. யார் தலைவர் யார் எந்த பொறுப்புல இருந்தாலும் பாமகவுடைய அந்த வரலாறுல நிறுவன தலைவர் சொல்றதுதான் இதுவரை நடந்துட்டு இருக்கு. அதனால அதை அன்புமணி புரிஞ்சு நடக்கணும், புதுசா இந்த விதின்லாம் சொன்னா அது தவறு அப்படின்னும் ராமதாஸ் தரப்புல சுட்டி காட்டுறாங்க. பதிலுக்கு அடுத்த செய்தியாளர்கள் சந்திப்புக்கு முன்னாடி அன்புமணியை நீக்கிடலாமா அப்படின்னும் சில விஷயங்கள் இங்க ஓடிக்கொண்டிருக்கு. இதுல ரெண்டு தரப்பும் தீவிரமா ஆக்ஷன்கள்ல இறங்க திட்டமிட்டாலும் குடும்ப சைட்ல இருந்தும் முக்கியமான தலைவர்கள் சைட்ல இருந்தும் தீவிரம் வேணாம், ஆக்ஷன் வேணாம், ஒருங்கிணைந்து இருந்தாதான் பாமகவுடைய எதிர்காலத்துக்கும் நல்லது, சமூக நீதி அரசியலுக்கும் நல்லது அப்படின்னும் சமாதானமும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ மேல போறதும் கீழே வர்றதும் அப்படின்னு காட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கு. இதுல டெல்லியில இருந்து கூடுதலாக கிரீன் சிக்னலும் சப்போர்ட்டும் அன்புமணி தரப்புக்கு வருவதால தைலாபுரத்தை விட கூடுதலாக பனையூர் பக்கம்தான் காற்று வீசுகிறது அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. ஸ்டாலினிடம் Alagiri வைத்த கோரிக்கை, போன முறையே சந்திப்பார்னு டாக் இருந்தது, நடக்கல. ஆனா இந்த முறை கிட்டத்தட்ட 11 ஆண்டுகளுக்கு பிறகு மதுரையில தன்னுடைய சகோதரர் திரு மு.க. Alagiri ய சந்தித்திருக்கிறார் முதலமைச்சர் திரு Mkstalin. அவருடைய வீட்டுக்கு, Alagiri அவர்களுடைய வீட்டுக்கு போயிருக்காரு. அதனால திமுகவினர் உற்சாகங்க. குறிப்பா Alagiri அவங்களுடைய குடும்பத்தினர் ரொம்பவே ஹாப்பிங்க. ஒரு காலத்துல எதிரும் புதிருமாக பயணிச்சவங்க இன்னைக்கு அதெல்லாம் கடந்து சகோதரர்கள் ரெண்டு பேரும் சந்திச்சதுங்கிறது, அவங்க வீட்டுக்கு போனது அப்படிங்கிறது கூடுதல் உருக்கமாக இருந்தது அப்படிங்கிறாங்க மதுரை வட்டார திமுகவுடைய உடன்பிறப்புகள். முக்கியமா திரு துரை தயாநிதி, Alagiri அவர்களுடைய மகன், அவருக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்தாரு. கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு மேலாக அமெரிக்காவில சிகிச்சை எடுத்துக்கிட்டு அப்புறம் இப்பதான் ஊர் திரும்பி இருக்காரு. அவருடைய உடல்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு விசாரிச்சாரு Mkstalin. பேச்சு பயிற்சிகள்லாம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு உள்ளிட்ட விஷயங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டாரு Alagiri. அதன் தொடர்ச்சியாக அண்ணன் வீட்டுல சாப்பிட்டுட்டு அப்படியே அரசியல் பக்கமும் டாக்கு திரும்பினது. ரொம்ப சூப்பரா கட்சி ஆட்சி ரெண்டையும் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நான் இதுக்கு மேல பெருசா அரசியல் அந்த ஆர்வம்லாம் எதுவுமே இல்லை, நான் உறுதியா சொல்றேன். அதே நேரத்துல ஒரு சின்ன கோரிக்கை தான் அப்படின்னு Alagiri கேட்டிருக்காரு. சொல்லுங்க அப்படின்னு ஸ்டாலினும் தெரிவிக்க, என்னுடைய ஆதரவாளர்கள் அப்படிங்கிறதாலேயே பலர் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க.
அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமலும் போயிருக்கு. ஸோ அவங்களுக்கும் சரியானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறுபடியும் பொறுப்புகள் கொடுக்கணும், அவங்களையும் இணைச்சிக்கணும். நான் எந்த இடத்திலும் இந்த பொது அரசியலுக்கு நான் வரல, உறுதியா சொல்றேன் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காரு. நிச்சயமா பண்ணிடலாம் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காரு Mkstalin அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சு. இதுல ஒரு பக்கம் சேர்ந்திருந்தவங்க பிரியறதுக்கு ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் பிரிஞ்சிருந்தவங்க சேர்ந்துகிட்டு இருக்காங்க. அரசியல்ல எல்லாமே சாதாரணமாப்பா அப்படிங்கிறதா நினைவுக்கு வருது. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.